வணக்கம். நீங்க எங்க கூட ஷேர் பண்ணிருக்கிற இந்த சோர்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மீட்ட மீட்பு, ஆன்மா மீட்புக்கான ஒரு வரைபடம். நிஜமாவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை.
ஆமாம்.
இது தன்னை ஒரு மோட்டிவேஷனல் வீடியோன்னு சொல்லிக்கல, அதுக்கு பதிலா ஆன்மா மீட்பு காணொலின்னு அழுத்தமா சொல்லுது.
ம்
இதுல என்ன ஸ்பெஷல்னா, பொதுவா பேசாம குறிப்பா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்க சந்திச்ச வலிகள், உடைஞ்சு போன மனநிலைய நேரடியா கை வச்சு பேசுது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸாம் வருஷம் உங்களை மறுபடியும் உருவாக்கும்னு ஒரு பெரிய வாக்குறுதியும் கொடுக்குது.
கரெக்ட்.
இன்னைக்கு இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மூணு முக்கியமான ரகசியங்களை ஆழமா அலசி, அது உங்க வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னு பார்க்க போறோம்.
ஆமா, இந்த சோர்ஸ் ரொம்ப தனித்துவமானது. கர்மா, பிரபஞ்சம், மேனிஃபெஸ்டேஷன்னும் சில ஆன்மீக கருத்துக்களை எடுத்துக்கிட்டு நாம அன்றாடம் சந்திக்கிற வலி, இழப்பு மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு புது அர்த்தம் கொடுக்குது.
ஆமா.
சோர்ஸ் சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களை உடைச்சிருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை உருவாக்குங்கிறதுக்கு ஒரு ரோட் மேப் மாதிரி இதை பார்க்கலாம். இதுல சொல்ற விஷயங்களை ஒன்னொன்னா பிரிச்சு மேய்ஞ்சு அது உங்களுக்கு எப்படி பயன்படும்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
சரி, அப்போ முதல் ரகசியத்துக்கே போயிடலாம். வலி ஈக்குவல்ஸ் டு கர்மா முடிவடையும் சைகைன்னு சொல்றாங்க. கேட்ட உடனே அப்படியான்னு தோணுது.
ம்
ராத்திரி தூக்கம் வராம எனக்கு மட்டும் ஏன் இவ்ளோ கஷ்டம் வருதுன்னு நாம கேக்கும்போது, பிரபஞ்சம் நம்மள பார்த்து பரவாயில்ல, இவரோட பழைய கணக்கு முடிய போகுதுன்னு நினைக்கும்னு சொல்றது. இது கொஞ்சம் ஜீரணிக்க கஷ்டமா இருக்கே. இதை எப்படி சரியா புரிஞ்சுக்கிறது?
கரெக்ட். ஏன்னா நாம பொதுவா வலிய ஒரு தண்டனையா இல்லைன்னா நாம செஞ்ச தப்புக்கு கிடைச்ச தண்டனையா தான் பார்ப்போம். ஆனா இந்த சோர்ஸ் அந்த பார்வையை தலைகீழ மாத்துது.
அப்படியா?
ஆமா, நீங்க அனுபவிக்கிற வலிய அது ஒரு தண்டனையா பார்க்கல. அதுக்கு பதிலா இது கடைசி சுத்திகரிப்பு வலி, அதாவது லாஸ்ட் கிளென்சிங் பெயின் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துது.
கடைசி சுத்திகரிப்பு வலி.
ஆமா, அதாவது ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒரு கர்ம சுழற்சி இருக்கு. அந்த சுழற்சியோட கடைசி கட்டத்துல வர்ற வலி பழைய கணக்கு வழக்கு எல்லாம் முடியுதுங்கிறதுக்கான அறிகுறி தான் அப்படின்னு விளக்குது.
இது கேட்க ஆறுதலா இருந்தாலும் ஒரு முக்கியமான சந்தேகம் வருது. ஒருத்தருக்கு தொடர்ந்து கஷ்டம் வந்துகிட்டே இருந்தா அது கர்மா முடியுதா, இல்ல அவங்க ஏதோ தப்பான பாதையில போறதுக்கான அறிகுறியான்னு எப்படி வித்தியாசப்படுத்தி பாக்குறது?
ம்
இந்த சோர்ஸ் அத பத்தி ஏதாவது சொல்லுதா?
ரொம்ப நல்ல கேள்வி. இந்த சோர்ஸ் வந்து வலியோட மூல காரணத்தை ஆராயறதை விட வர்ற வலியை நாம எப்படி பார்க்கறோங்கிற கண்ணோட்டத்தை மாத்துறதுல தான் அதிக கவனம் செலுத்துது.
ஓஹோ.
அதாவது இது ஒரு டயக்னாஸ்டிக் டூல் இல்ல, இது ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட். சோர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நீங்க அதிக வலியை அனுபவிக்கும் போது நான் என்ன தப்பு செஞ்சேன்னு கேட்கறத நிறுத்திட்டு, ஓ, என் பழைய கணக்குகள் முடிய போகுதுன்னு நம்ப ஆரம்பிங்கன்னு சொல்லுது.
ஓகே.
அதனால தான் அதிக வலி ஈக்குவல் டு அதிக பழைய கடன் முடிவு அப்படின்னு ஒரு சமன்பாட்டையே கொடுக்குது.
அப்போ நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி நல்ல மனசு வச்சவங்களுக்கு தான் அதிக கண்ணீர் வருங்கிற வரிக்கு இது ஒரு ஆன்மீக விளக்கமா?
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த வரிய இந்த சோர்ஸ் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. அது உங்க குணத்தை பத்தினது இல்ல, உங்க ஆன்ம பயணத்தோட ஒரு ஸ்டேஜ பத்தினது.
புரியுது.
உங்க பழைய கணக்குகள் நேர் செய்யப்படுது, அவ்வளவுதான்.
இந்த பார்வை வலியோட கொடுமையை குறைச்சு அதுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்குது. ஒரு தண்டனையிலிருந்து விடுதலைக்கான நுழைவாயிலா அதை மாத்துது.
புரியுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏன் இந்த இடத்துல ஒரு முக்கியமான வருஷமா சொல்லப்படுது? அந்த வருஷத்துல அப்படி என்ன மேஜிக் நடக்க போகுது?
சோர்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ ஒரு மீட்டமைப்பு ஆண்டு, அதாவது ரீசெட் இயர்னு சொல்லுது.
Reset year?
ஆமா, நம்ம கம்ப்யூட்டர் ஹேங் ஆகும்போது ரீசெட் பண்ற மாதிரி. இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்க வாழ்க்கையில திரும்ப திரும்ப வந்துட்டு இருந்த சில பேட்டர்ன்ஸ்,
ஒரே மாதிரி ஏமாற்றங்கள்.
ஆமா, ஒரே மாதிரி ஏமாற்றங்கள், ஒரே மாதிரி தோல்விகள் இனிமேல் உடைய ஆரம்பிக்கும். ஏன்னா எந்த பழைய கணக்கு அந்த பேட்டர்ன்ஸ் உருவாக்கிட்டு இருந்ததோ அந்த கணக்கே இப்ப முடியுது. இது ஒரு புது அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு.
ஆக இந்த வலிய சகிச்சுக்கிறது வீண் இல்ல, அது ஒரு புது ஆரம்பத்துக்கான டிக்கெட் மாதிரி.
சரியா சொன்னீங்க.
இந்த முதல் ரகசியத்தை ஒருத்தர் முழுசா உள்வாங்கிக்க, வெறும் அறிவா இல்லாம உணர்வா மாத்த சோர்ஸ் ஏதாவது வழி சொல்லுதா?
நிச்சயமா. அதுக்கு தான் ஒரு உறுதிமொழிய, அதாவது ஒரு அஃபர்மேஷன் கொடுக்குது. இதை நீங்க உங்களுக்குள்ளே சொல்லிக்கணும்.
என்ன அது?
இந்த வலி என் தண்டனை அல்ல, என் விடுதலை. இந்த ஒரு வரியை நீங்க முழு மனசோட நம்ப ஆரம்பிக்கும் போது வலி உங்களை சிதைக்கிற சக்தியா இல்லாம உங்களை செதுக்கிற சக்தியா மாறும்னு இந்த சோர்ஸ் நம்புது.
சரி, வலிய பத்தின நம்ம பார்வையே இப்போ ஓரளவுக்கு மாறியிருக்கு. ஆனா உடல் வலிய விட மனவலி தான் அதிகம்.
ஆமா.
அதுவும் நம்ம நேசிக்கிற நம்புற மத்தவங்களால வர்றது. அடுத்த ரகசியம் இதத்தான் பேசுதுன்னு நினைக்கிறேன். உன்னை விட்டு போனவர்கள் சாபமில்லை, பாதுகாப்புன்னு சொல்லுது. இது நம்மில் பலருக்கும் ரொம்பவே கனெக்ட் ஆகும்.
ஆமா, இதுதான் இந்த சோர்ஸோட ரொம்ப உணர்ச்சிகரமான பகுதி. நீங்க வாழ்க்கையில மத்த சவால்களை விட மனுஷங்களுக்காகத்தான் அதிகமா அழுதிருப்பீங்கன்னு அது நேரடியாவே சொல்லுது.
உண்மைதான்.
இங்கதான் ஒரு ஆழமான பிரபஞ்ச விதியை பத்தி பேசுது. அது என்னன்னா, உன் தலைவிதிக்கு தடையாக இருப்பவர்களை பிரபஞ்சம் மெதுவாக வெளியே எடுக்கிறது. இது ஒரு பவர்ஃபுல்லான கருத்து.
இது கேட்க ரொம்ப கவித்துவமா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில ஒருத்தர் நம்மள ஏமாட்டிட்டு போகும்போது அப்பாடா பிரபஞ்சம் என்ன காப்பாத்திருச்சுன்னு நினைக்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்துல வர்றது கோவமும் வலியும் தானே. இதை எப்படி ஒரு பாசிட்டிவான விஷயமா பாக்குறது?
நீங்க கேக்குறது ரொம்ப யதார்த்தமான கேள்வி. அந்த நேரத்துல அப்படி நினைக்க முடியாதுதான். ஆனா காலம் கடந்து திரும்பி பார்க்கும்போது புரியும்னு இந்த சோர்ஸ் சொல்லுது.
ம்.
அது ஏன் நடக்குதுன்னு ஒரு விளக்கம் கொடுக்குது. உங்க ஆன்ம பயணத்துல நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகும்போது உங்க ஆற்றல் நிலை, அதாவது எனர்ஜி லெவல் மாறுது. ஆனா உங்க கூட இருக்கிறவங்க அதே பழைய ஆற்றல் நிலையில இருக்கலாம்.
அந்த ஆற்றல் நிலை மாறுறத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அது ரொம்ப அப்ஸ்ட்ராக்டா இருக்கே.
எப்படின்னா, இத ஒரு படகு பயணம் மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு திசையில வேகமா துடுப்பு போட்டு போயிட்டு இருக்கீங்க.
ஆனா உங்க கூட படகுல இருக்கிற உங்க நண்பர் நங்கூரத்தை போட்டு ஒரே இடத்துல நிக்கணும்னு நினைக்கிறார்.
இல்லனா வேற திசையில போகணும்னு நினைக்கிறார்.
கரெக்ட். ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பயணமும் ஒன்னா தொடர முடியாது. அந்த நேரத்துல உங்க பயணத்துக்கு எது நல்லதோ அந்த பிரிவை பிரபஞ்சம் நிகழ்த்தும்னு இந்த சோர்ஸ் சொல்லுது.
ஓ,
நீங்க அத ஒரு இழப்பா பாக்குறீங்க, ஆனா பிரபஞ்சம் அத ஒரு மறுசீரமைப்பா பாக்குது.
வாவ், இந்த உதாரணம் ரொம்ப தெளிவா புரிய வைக்குது. அப்போ நாம் ஒரு பெரிய இழப்பா நினைச்சது நிஜத்துல ஒரு ஃபில்டரிங் ப்ராசஸ் மாதிரி.
ஆமா.
நம்ம வளர்ச்சிக்கு தடையா இருந்தவங்க தானே வெளியே போறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உறவுகள்ல என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்?
இந்த சுத்திகரிப்பு நடந்ததால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சில விஷயங்கள் நடக்காதுன்னு இந்த சோர்ஸ் உறுதியா சொல்லுது. ஒன்னு, நச்சு உறவுகள், அதாவது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ஸ் திரும்ப உங்க வாழ்க்கைக்குள்ள வராது.
சரி.
ரெண்டு, போலி நட்புகள் உடையாது. ஏன்னா உடைய வேண்டியதெல்லாம் ஏற்கனவே உடைஞ்சு போச்சு. மூணு, ரொம்ப முக்கியமா உங்க உணர்ச்சி ரீதியான சோர்வு, அதாவது இமோஷனல் ட்ரெயின் பயங்கரமா குறையும்.
ஆஹா,
மத்தவங்களுக்காக உங்க சக்தியை இழந்து சோர்வாகிறது நின்னுடும்.
இது ஒரு பெரிய வாக்குறுதியா இருக்கு. இந்த ரகசியத்தோட மைய கருத்தை உள்வாங்கிக்க முதல் ரகசியம் மாதிரி ஏதாவது ஒரு பவர்ஃபுல்லான வரி இருக்கா?
நிச்சயமா. அந்த வரி இதுதான்: என்னை விட்டு போனவர்கள் என் இழப்பல்ல, என் பாதுகாப்பு.
என் பாதுகாப்பு.
ஆமா, இந்த வரியை நீங்க சொல்லும் பொழுது உங்க கடந்த கால இழப்புகளை பார்க்கிற விதமே மாறும். துரோகம், தோல்வின்னு நீங்க பார்த்த விஷயங்கள் உங்களை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாத்தின நிகழ்வுகளா தெரிய ஆரம்பிக்கும். இது காயங்கள்ல இருந்து குணமாகறதுக்கான ஒரு முக்கியமான படி.
ஓகே, வழியில இருந்து வெளிய வந்தாச்சு, உறவுகள்ல இருந்து ஒரு தெளிவு கிடைச்சிருச்சு. இப்போ அடுத்து என்ன?
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேனிஃபெஸ்டேஷன் இயர், அதாவது நினைத்ததை அடையும் ஆண்டுன்னு இந்த சோர்ஸ் சொல்லுது. ஆனா ஒரு பெரிய கண்டிஷனோட தொண்ணூறு சதவீதம் பேர் இதை தவற விடுவார்கள்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குது.
ஆமா,
மேனிஃபெஸ்டேஷன்னா சும்மா ஆசைப்படுறதில்ல, அது ஒரு சீரமைப்பு, அதாவது அலைன்மெண்ட் அப்படின்னு வரையறுக்குது. அந்த சீரமைப்பை அடையிறது எப்படின்னு தான் இங்க மில்லியன் டாலர் கேள்வி.
மிகச் சரியான கேள்வி. இங்கதான் இந்த சோர்ஸ் தத்துவங்கள்ல இருந்து நடைமுறைக்கு வருது. அந்த சீரமைப்பை அடையறதுக்கு மூணே மூணு சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த தினசரி பயிற்சிகளை கொடுக்குது.
காலையில ஏழு நிமிஷம் அமைதி, ராத்திரி பாரத்தை இறக்கி வைக்கிறது, இதெல்லாம் பல சுய முன்னேற்ற புத்தகங்கள்ல கேட்ட மாதிரி இருக்கே.
இருக்கு.
இந்த சோர்ஸ் சொல்ற முறையில அப்படி என்ன புதுசா இருக்கு? இல்ல இத அதே பழைய கருத்துக்களை புது வார்த்தைகள்ல சொல்லுதா?
நல்ல பாயிண்ட். இந்த சோர்ஸ் புதுசா எதையும் கண்டுபிடிக்கல. ஆனா இந்த ரீசெட் வருஷத்துக்காக இந்த மூணு பயிற்சிகளையும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோட செய்ய சொல்லுது.
ஓகே, அது என்ன நோக்கம்?
முதல் பயிற்சி காலை ஏழு நிமிட அமைதி. எழுந்ததும் போனை பார்க்காம கண்ணை மூடி உட்கார்ந்து இன்று நான் பெற தகுதியானவன் அப்படின்னு உங்களுக்குள்ள சொல்லிக்கணும்.
ம்
இது உங்க நாள எனக்கு இது கிடைக்கலையேங்கிற பற்றாக்குறை மனநிலையிலிருந்து ஆரம்பிக்காம நான் தகுதியானவன்கிற மனநிலையிலிருந்து ஆரம்பிக்க வைக்குது.
சரி, இது முதல் படி. ரெண்டாவது என்ன?
ரெண்டாவது, இரவு விடுவிக்கும் சடங்கு.
நாள் முழுக்க நடந்த கசப்பான விஷயங்கள், ஏமாற்றங்கள்னு பல பாரங்களை நாம தூக்கத்திலையும் சுமப்போம். அதை தவிர்க்க தூங்குறதுக்கு முன்னாடி மனசுல இருக்கிற பாரங்களை ஒரே வரியில விடுவிக்கணும்.
ஒரே வரியிலையா?
ஆமா, அந்த வரி, இது இனி எனக்கு தேவையில்லை, யார் காயப்படுத்துனாங்க, என்ன நடந்துச்சுன்னு விவரமா யோசிக்க வேணாம்னு இந்த சோர்ஸ் குறிப்பா சொல்லுது. குப்பைய மொத்தமா அள்ளி கொட்டுற மாதிரி பாரத்தை ஒட்டு மொத்தமா விடுவிக்கிறது தான் நோக்கம்.
மூணாவது பயிற்சி என்ன? இதுதான் எல்லாவற்றையும் விட கடினமா இருக்குமோ?
இருக்கலாம். மூணாவது பயிற்சி எதிர்பார்ப்புகளை தவிர்த்தல். அதாவது யாரிடமிருந்தும் அங்கீகாரத்தை, வேலிடேஷனே எதிர்பார்க்காதீங்க.
அது எப்படி?
நீங்க செய்யற வேலைக்கு, காட்டுற அன்புக்கு மத்தவங்க பாராட்டணும், அங்கீகரிக்கணும்னு காத்திருக்காதீங்க. அப்படி காத்திருக்கும்போது உங்க சந்தோஷத்தோட சாவிய அவங்க கிட்ட கொடுக்கறீங்க.
அப்ப சோஷியல் மீடியால போடுற போஸ்டுக்கு லைக் வரலைனாலும் கவலைப்படக்கூடாதுன்னு சொல்றாங்களா?
ஒரு வகையில அப்படிதான். ஆனா அதுக்கு மேல உங்க மதிப்பு மத்தவங்க கொடுக்கற அங்கீகாரத்துல இல்ல, அது உங்களுக்குள்ளேயே இருக்குன்னு நம்ம சொல்லுது.
ம், புரியுது.
நீங்க உங்க வேலையை சரியா செய்யும்போது அதற்கான வெகுமதிகளை பிரபஞ்சம் உங்களுக்கு நேரடியா கொடுக்கும், மத்தவங்க மூலமா இல்லைன்னு சொல்லுது.
இந்த மூணு பயிற்சிகளையும் ஒருத்தர் தொடர்ந்து செஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்னு சோர்ஸ் சொல்லுது. வெறும் மன அமைதி மட்டும்தானா, இல்ல உறுதியான பலன்கள் கிடைக்குமா?
இல்ல, மூணு உறுதியான பலன்களை குறிப்பிடுது. ஒன்னு, எதிர்பாராத பண வாய்ப்புகள், அன்எக்ஸ்பெக்டட் மணி ஆப்பர்ச்சுனிட்டி.
ஓ
ரெண்டு, அமைதியான உறவுகள், பீஸ்ஃபுல் ரிலேஷன்ஷிப்ஸ். ஏன்னா நச்சு உறவுகள் ஃபில்டர் ஆயிடுச்சு, எதிர்பார்ப்புகள் குறைஞ்சிருச்சு.
சரி.
மூணு, இது எல்லாத்தையும் விட முக்கியமான உள்ளமைதி, இன்னர் காம். இந்த உள்ளமைதியை தான் சோர்ஸ் மிகப்பெரிய அதிசயம், பிக்கஸ்ட் மிரக்கல் அப்படின்னு சொல்லுது.
உள்ளமைதி.
ஆமா, வெளி உலகத்துல புயலே அடிச்சாலும் உங்களுக்குள்ள ஒரு அமைதியான மையம் உருவாயிடும்.
நாம இப்போ இந்த மூணு ரகசியங்களையும் அலசிட்டோம். வலிங்கிறது தண்டனை இல்ல, அது விடுதலைக்கான அடையாளம்.
ஆமா.
இழப்புங்கிறது சாபம் இல்ல, அது ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு. சரியான சீரமைப்புங்கிறது வெறும் ஆசைப்படுறதை விட கனவுகளை நிஜமாக்குற வழி. இந்த சோர்ஸ் கடைசியா ஒரு வரிய சொல்லுது, அது என்ன ரொம்ப பாதிச்சது.
சொல்லுங்க.
நீ பலமுறை உடைந்திருக்கலாம், ஆனா இன்னும் கைவிடல.
ஆமா, அந்த வரிதான் இந்த முழு வீடியோவோட இதயமே. நீங்க கடந்து வந்த பாதை எவ்வளோ கடினமானதுன்னு அது அங்கீகரிக்குது.
ஆமா.
அந்த விடாமுயற்சிக்காகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களை தேடி வந்திருக்குன்னு சொல்லுது. அது மட்டும் இல்ல, நீங்க இந்த தகவல்களை பார்க்கறது ஒரு தற்செயல் நிகழ்வு, ஒரு கோயின்சிடன்ஸ் இல்ல.
இது நமக்கான ஒரு செய்தியா?
ஆமா, இது உங்களுக்கான ஒரு பிரபஞ்ச செய்தி அப்படின்னு ஒரு கருத்தையும் முன்வைக்குது. நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உங்களை இந்த புது ஆரம்பத்துக்கு தயார்படுத்தி இருக்குங்கிறதா இதோட மையச் செய்தி.
இறுதியா இந்த சோர்ஸ் ஒரு இறுதி உறுதிமொழி உங்களுக்கு கொடுக்குது. அதை நம்புறதோ நம்பாததோ உங்க கையில.
அந்த வரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என் வாழ்க்கையை மாற்றும் வருடம்.
ம்.
இந்த வார்த்தைகள் உங்க மனசுல உண்மையா ஒலிச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசியில நீங்க திரும்பி பார்க்கும்போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கும்னு இந்த சோர்ஸ் முழுமையா நம்புது.
இந்த சோர்ஸோட கருத்துக்களை நீங்க உள்வாங்கிக்கிட்ட நிலையில நாங்க உங்களுக்காக ஒரு கேள்வி விட்டுட்டு போறோம்.
என்ன கேள்வி?
இந்த சோர்ஸ் வலி, இழப்பு, வெளிப்படுத்துதல் பத்தி மூணு ரகசியங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கு. ஒருவேளை நீங்களே உங்களுக்காக எழுத போற உங்களோட சொந்த நாலாவது ரகசியம் என்னவா இருக்கும்?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கறத தாண்டி நீங்க உருவாக்க நினைக்கிற உங்க சொந்த விதி என்ன? அதை பத்தி யோசிச்சு பாருங்க.